Welcome to Kiruthika'S kitchen. இன்றைக்கி நம்ம மேங்கோ சிரப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம மேங்கோ பானகம் செய்யறதுக்கு, அதாவது மாவின்காய் பானகம் செய்யறதுக்கு இந்த மாதிரி அன்ரைப்டு, அதாவது செமி ரைப்டு, அதை ப ஒரு திரண்ட பழம், அந்த மாதிரி பழத்தை எடுத்து இந்த மாதிரி காம்பை வெட்டிட்டு நல்லா போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இதை வேக வச்சு எடுத்து வச்சுட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி மாங்காயை சுடுதண்ணியில் வேக வச்சு நல்லா எடுத்து வச்சுக்கணும். அப்புறமா நம்ம தோல் உரிச்சிக்கலாம். இப்போ நம்ம தோலை உரித்து தண்ணியில் போட்டுக்கணும். இந்த தோலில் இருக்கிற பல்ப்பும் கொஞ்சம் எடுக்கிறதுக்காக அதே சுடுதண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா அந்த ச சிரப்பும் வந்துடும். அப்புறம் நம்ம இதை வந்து வெல்லத்தில் கலந்துக்கலாம். ம் சரி சரி மாடும்.
ನಾನು ಮಾವಿನಕಾಯಿ ಇದ್ರಾಗ ಹಾಕ್ಬಿಟ್ಟು ಅದನ್ನೆಲ್ಲ
ஆ மேங்கோ எல்லாம் நல்லா ஸ்க்வீஸ் பண்ணி இந்த சுடுதண்ணிலே நல்லா கரைச்சிட்டு அது ತೋರಿಸು ಪಾರು.
ಯಾವುದು?
ಅದು ನಿನ್ನ ಕೈಯಲ್ಲಿ ಇರೋದು ಚಿಪ್ಪೆ, ಅದು ಬೀಜ. ಹಾಂ ಹ್ಞೂ ಬೀಜ ಚೆನ್ನಾಗಿ ಆಗಬೇಕು. ಹಾಂ ಓಕೆ. ಹ್ಞೂ டூ ஹண்ட்ரட் கிராம் வெல்லம் எடுத்துக்கணும். ரெண்டு மாங்காய்க்கு டூ ஹண்ட்ரட் கிராம் வெல்லம் எடுத்துக்கிட்டோம். இந்த வெல்லத்தை இப்போ நம்ம வந்து சட்டியில் போட்டு சூடு பண்ணி பாகு பண்ணலாம். ஆ வெல்லத்தை நல்லா பொடிச்சிக்கிட்டு இந்த பல்ப்பையும் நல்லா கலந்துட்டு நம்ம அடுப்பில் வச்சு ஒட்டுக்கா சூடு பண்ணலாம். ஓ சீரகம் ஒரு ஸ்பூன் போடணும். ம் ಮತ್ತೆ ಏನು ಹಾಕಬೇಕು பாரு?
ಸಾಲ್ಟು ಎಷ್ಟು ಬೇಕಷ್ಟು ರುಚಿಗೆ.
ஆ சால்ட்டு கம்மியாக கொஞ்சமாக நம்ம டேஸ்ட்டுக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு
ಆಯ್ತು, ಇಷ್ಟೇ, ಇದೇನಿಲ್ಲ.
ಇಷ್ಟೇ. இது நல்லா ಕುದಿಸ್ಬೇಕು. வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி கரைஞ்சி நல்லா கொதித்து பாகு கெட்டி ஆகணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம நெல்லிக்காயை அரைச்சும் பாகு பண்ணி பானகம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் இல்லை, பெரிய நெல்லிக்காயில். இப்போ நம்ம பானகத்தோட சிரப் ரெடி ஆயிருச்சு. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நம்ம அப்படியே ப்ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஒன் வீக் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஒன் வீக் வச்சுட்டு நம்ம ஜூஸ் பண்ணிக்கலாம். ஒன் வீக் ஒன்ஸ் பண்ணிக்கலாம் மேங்கோ சீசன்ஸில். பாருங்கள், இல்லை ரெடியாக பண்ணி வச்சுக்கலாம். சிக்ஸ் மந்த்ஸ் பண்ணோம், நல்லா கெட்டியாக பண்ணி ஜாம் மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். செமி சாலிடாக எடுத்து வச்சுக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு நல்லாயிருக்கும் மேங்கோ சிரப். இப்போ நம்ம ஒரு மூணு ஸ்பூன் சிரப் எடுத்திருக்கோம். வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா டைலூட் ஆகணும். நல்லா ஆனதுக்கப்புறம் இந்த ஜீரகத்தோடய நம்ம குடிக்கணும். ஜீரகத்தை ஃபில்ட்ரு பண்ண தேவையில்லை. இதை ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே குடித்தா தான் நல்லா டைஜஷன் ஆகும்.
இது போல் இன்னும் பல டிஷ்க்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.